به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. அல்லாஹ் தாலா சூரா ஃபுர்கானுடைய திருவசனங்களை ஓதி காட்டினான். அதில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், யா வைலதா லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் ஹலீலா. மறுமை நாளிலே அடியான் சொல்லுவான், நான் இன்ன நபரை எனது நண்பனாக ஆக்கி இருக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, இந்த நண்பனை என் ஃப்ரெண்ட்ஸை ஆக்காமல் இருந்திருக்கலாமே. லகத அதல்லனி அனி திக்ரி, அவன் அல்லாஹுடைய திக்ரை விட்டும் ஞாபகத்தை விட்டும் என்னை அவன் தடுத்து விட்டான் என்று அவன் ஏங்குவான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் அல்லாஹு தாலா யாருக்கு நல்ல நண்பரை கொடுத்துருக்கிறானோ, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அல்லாஹ் கொடுத்துருக்கிறானோ, அது அல்லாஹ் கொடுக்குற பெரிய நிஅமத். மறுமை நாளில் எல்லா மக்களும் கூடியிருக்கும் பொழுது அல்லாஹு தாலா அயல் முத்தஹாபூன ஃபிய்ய, எனக்காக நேசித்தவர்கள் யார் என்று அல்லாஹ் கேட்பான். அப்போ யார் அல்லாஹுக்காண்டி துனியாவில் நேசித்தார் அப்படிப்பட்டவர்கள் முந்தி சோனத்துக்கு போவாங்க என்பது ஹதீஸில் வந்திருக்கு. அப்போ நல்ல நண்பர்கள் யார் நமக்கு அல்லாஹு தாலா ஞாபகம் ஊட்டுவார்களோ அவர்களை நாம் நம்ம நண்பராக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்றான் குர்ஆன்ல, அல் அஹில்லாஹு யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அது. நண்பர்கள் எல்லாம் மறுமை நாளிலே கடும் விரோதியாக மாறிவிடுவார்கள். எந்த அளவு தோஸ்தா அந்த அளவு விரோதியாக மாறும். மறுமை நாளில் போய் நீ தான் வழிகெடுத்த, இவன் திட்டான், அவன் திருப்பி திட்டுவான், மாறி மாறி திட்டிக்குவாங்க. ஒருத்தருக்கு விரோதியாக மாறிடுவான் நண்பர்கள்லாம் மறுமை நாளில். இல்லல் முத்தகூன்னு சொல்றான் அல்லாஹ், தக்வா உடையவர்களை தவறேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இறையச்சத்திற்காண்டு யார் தோஸ் வைத்தார்களோ அவர்கள் மட்டும் அந்த தோஸ் இன்னும் அதிகமாயிரும். நீதான்ப்பா என்னை நான் நல்ல வழி ஷேக் கூட்டு போனேன், நீதான் அதுக்கு போய் கூட்டு போனேன், இது இன்னும் கொஞ்சம் நண்பர்கள் அதிகமாயிருவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்றான், வகால ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. மறுமை நாளிலே நபி ஸல்லல்லாஹு ரசூல்மார்கள் சொல்லுவார்கள், என்னுடைய கூட்டத்தார்கள் குர்ஆனை முதுகுக்கு பின்னால் போட்டு விட்டார்கள், குர்ஆனை அவர் கவனிக்கவில்லை என்று அல்லாஹ்விடத்தில் ரிப்போர்ட் செய்வாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆனை கவனிக்கிறோன்னா என்ன? குர்ஆனை முதுகுக்கு போறப்பன்னா என்ன? குர்ஆனை நம்ம கவனிச்சு ஓதணும். நான் கூட இன்னைக்கு சொன்னேன், குர்ஆனை சும்மா சரசு ஓதிட்டு போகாதீங்கப்பா, ஒரு ஆயத்தை யோசிச்சு குறைஞ்சபட்சம் அது என்ன அல்லாஹ் சொல்ல வரான்னு சிந்திச்சு பாருங்க. ரஹமத்துடைய ஆயத்தா இருந்துச்சுன்னா அல்லாஹ் ரஹமத்தை கேளுங்க, அதாவுடைய ஆயத்தா பாதுகாப்பு தேடுங்க. குறைஞ்சபட்சம் அது முன்ன தஃபக்குரு செய்யறது, அது மேல் மிச்சமா ஆராய்ச்சிகள் செய்யறது, ஒவ்வொரு ஆயத்தையும் என்ன எல்லாம் சொல்ல வரோம் யோசிக்கிறது, இதெல்லாம் அடுத்த கட்டம். குறைஞ்சபட்சம் அர்த்தத்தையாவது மீனிங்காவது ஒவ்வொரு ஆயத்தையும் யோசிச்சு பாருங்க என்று நான் சொல்லி காமிச்சேன். அதே போல் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய ஆயத்துக்கள் நமக்கு எப்படி நல்லடியார்கள் அல்லாஹ் வர்ணிக்கிறான். வைபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய நல்லடியார்கள், ரஹ்மானுடைய நேசர்கள் யார் என்று சொன்னால் என்ன அல்லாஹ் என்ன சொல்றான் அவங்கள பத்தி? அல்லதீன யம்ஷூன அர்லி ஹவுனா, பூமியிலே அவர்கள் மிக பணிவாக நடப்பார்கள்னு சொல்றாங்க. அவங்க யார் முன்னாலையும் பெருமை அடிக்க மாட்டாங்க, நான் பெரியவன்னு சொல்ல மாட்டாங்க, தன்னை தாழ்த்தி கொள்வார்கள், தனக்கு ஒரு மதிப்பு நினைக்கவே மாட்டாங்க, பூமியிலே மிக பணிவாக நடப்பார்கள். சேகரா தான் நாம் பார்த்துக்கோ, நாம எவ்வளோ பணிவு நடப்பாங்கன்னு சொன்னா, ரோட்ல போனாங்கன்னு சொன்னா ஏதோ மேட்டிலிருந்து பள்ளத்துக்கு போற மாதிரி தெரியும், தலை குனிஞ்சு நடப்பாங்க, அப்படியே அவங்க ருக்குவுக்கு போற அளவுக்கு ஆயிடுவாங்க. ஊர்ல அவங்க பெண்டு கொஸ்டின் சொல்லுவாங்க, அவங்க வந்து நேரம் நடக்க மாட்டாங்க, அவங்க பெண்டா தான் போவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க தன்னை பணிவோடு சிறு பிள்ளையை கண்டால் கூட குனிந்து அவங்க சலாத்துக்கு பதில் சொல்லுவார்கள், அவளை எடுத்து முத்தமிடுவார்கள். இது போன்று மிக பணிவாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அவங்க பெருமை அடிக்க மாட்டாங்க. வலா யஸ்தக்பிரூன், அவர்கள் பெருமை அடிக்க மாட்டார்கள். தனக்கு ஒரு மமதையாக அப்படியே தனக்குன்னு ஒரு கர்வம் நினைக்க மாட்டாங்க, பணிவாக நடப்பார்கள். வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, யாராவது மடையர்கள் வந்து அவர் தர்க்கம் செய்ய வந்தாங்கன்னு சொன்னா தர்க்கம் புரிஞ்சு பேசிக்கிட்டு வீண் பேச்சு பேசிக்கிட்டு அட்டடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. காலு சலாமா, சலாம் அலைக்கும் போயிட்டு அனுப்பிச்சுடுவாங்க. உட்கார்ந்து வீணர்களோடு உட்கார்ந்து மடையரோடு உட்கார்ந்து அவர்கள் பேசிக்கொண்டிருக்க மாட்டார்கள். வல்லதீன யபீத்தூன் லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வ கியாமா, அவர் இரவெல்லாம் சஜிதா செய்தவர்களாகவும் ருக்கு செய்தவர்களாகவும் இரவுகளை கழிப்பார்கள். மொத்தெல்லாம் கூட செஞ்சிடலாம், நம்ம பரிவாரம் நடக்கிறது அதெல்லாம் கூட நம்ம செஞ்சிடலாம். அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்கள் இரவு நேரங்களிலே ருக்கு செய்தவர்களாகவும் சஜ்ஜா செய்தவர்களாகவும் இரவுகளை கழிப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலாவுடைய இந்த ஆயத்துக்கள் மூலம் என்ன சொல்ல வர்றான்னு சொன்னா, வைதா மர்ரூ பில் லக்வி மர்ரூ கிராமா, அவன் ஏதாவது வீண் விளையாட்டுகள் பக்கம் நடந்து சென்றால் அதை கண்ணியமாக நடந்து சென்றுவாங்க, கண்டுக்காம போயிடுவாங்க. வீண் விளையாட்டுகளில் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். வல்லதீன யகூலூ ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்க மனைவிமார்களிலிருந்தும் எங்கள் பிள்ளைகளிலிருந்தும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை கொடுப்பாயாக. வஜஅல்னா முத்தகீன்களுக்கு இமாமா என்னை ஆக்குவாயாக. என் பிள்ளைகளை முத்தகீன்கள் ஆக்கி வச்சு என் பிள்ளைகளுக்கு வழிகாட்டக்கூடிய இமாமாக, நல்லடியார்களுக்கு முத்தகீன்களுக்கு இமாமாக எங்களை ஆக்குவாயாக என்று துஆ கேட்பார் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல கற்றுக் கொடுக்குறான். அல்லாஹ் நல்லடியார்கள் யார் என்று சொல்லி அவர் சிஃபத்துகளை சொன்ன அல்லாஹு தாலா அவங்க என்ன அதிகமாக துஆ செய்வாங்க என்பதையும் நமக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுக்குறான். அது கடைசி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நல்லடியாருடைய சிஃபத் என்னன்னு கேட்டா அதிகமா அல்லாஹ்வோட துஆ கேட்டே இருப்பாங்க, அல்லாஹ்வோட கோரிக்கைகளை வச்சுக்கொண்டே இருப்பாங்க, அவங்க அல்லாஹ்ட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், குல் மா யஅமு பிக்கும் ரப்பி லௌலா துஆஉக்கும், உங்களுடைய துஆ இறைஞ்சுதல் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை பொருட்படுத்த மாட்டான். நீங்க அல்லாஹ்ட்ட அதிகமா துஆ செய்யலைன்னு சொன்னா உங்களை அல்லாஹ்வுத்தாலா பொருட்படுத்த மாட்டான், அலட்சியமாக்கிடுவான். அல்லாஹ் தாலா என்ன பேசாதவன் நான் ஏன் பேசுவேன் ஆக்கிடுவான். அல்லாஹ். நீ எப்ப அல்லாஹ்வுக்காண்டி ஆயிரு, அல்லாஹ் உனக்காண்டி ஆயிடுவான். நீ எல்லாம் எப்ப அல்லாஹ்ட்ட பேச ஆரம்பிக்கிறியோ அல்லாஹ் உன்கிட்ட பேச ஆரம்பிப்பான். எப்ப நீ அல்லாஹ்ட்ட துஆ செய்ய ஆரம்பிக்கிறியோ அல்லாஹ் உன்கிட்ட வஹியாக்க ஆரம்பிச்சிருவான். அல்லாஹ் தாலா வஹீனா நான் இல்ஹாம் செய்ய ஆரம்பிச்சிருவான் அல்லாஹ் தாலா. நீங்க அல்லாஹ்விடம் கண்டுகொள்ளவில்லையானால், அல்லாஹு தாலாவை துஆ கேட்கவில்லையானால் உங்களை அல்லாஹு தாலா பொருட்படுத்த மாட்டான் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். அடுத்து சூரா ஷுஅரால ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், இன்னஷ நுனஸ்ஸில் அலைஹிம் மினஸ் ஸமாஇ ஆயத்தன் ஃபஸல்லத் அனாகுஹும் லஹா காதிஈன். நான் உங்களை கட்டுப்படுத்த முடியாம, உங்களை அடக்க முடியாமனா இல்லை, நான் ஒரே ஒரு ஆயத்தை இறக்கி வச்சா போதும், ஒரே ஒரு அத்தாட்சி இறக்கி வச்சா போதும், உங்க பிடரிகளை கொண்டு போய் உங்க தலைகளை கொண்டு வந்து என் முன்னாடி நான் பணிய வச்சு காட்டிவே தான் அல்லாஹ் தஆலா. உங்களை அடக்க முடிய கஷ்டமா இல்லை. அல்லாஹ் உங்களை அடக்கிறதா இருந்தா பெரிய சுனாமி வரணும், பெரிய பூகம் வரணும் அவசியம் இல்லை. ஒரே ஒரு சின்ன அத்தாட்சி நான் அமிச்சனா போதும், உங்களுடைய ஃபதல்லத் அனாகுஹும், உங்களுடைய கழுத்துகளை கொண்டு வந்து உங்க என் முன்னாடி பணிய வச்சிருவேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நம்ம காரைக்குடி இமாமா இருக்கும்போது நம்ம பாரசா பள்ளிவாசல பக்கத்துல ஒரு வீடு, பக்கத்துனா அந்த பள்ளிவாசலும் அவங்க ஒரே செவுரு தான்.
ரெண்டு நடு பொது சேவரு, பக்கத்து வீடு. ஆனால் அவங்க வந்து தொழுவ மாட்டார். தாமசோனா கூட கேட்கும் அவங்க வீட்டில், தாமசோட கேட்கும், தொழுவைக்கெல்லாம் அவங்க வீட்டில் கேட்கும். ஆனால் தொழு வர மாட்டார். எவ்வளோ பதவி சொல்லி போய் பார்த்தோம், ஜமாத்தில் போய் சொன்னோம், தனியாகவும் சொன்னோம், பார்க்கும்போது தொழுவாங்கன்னா சொல்ல வரவே இல்லை அவர். ஒரு நாள் பார்த்தா ஃபஜ்ருக்கு முன்னாடி வந்து பாங்கு வந்துட்டார். பாங்கு சொல்ல வந்துட்டார். வந்து ரொம்ப நேரம் இதுக்குள்ள உட்காந்துருக்கிறாரு, தொழுவுங்க ரொம்ப நேரம் துவா செய்கிறாரு, இல்லை கடைசியாக போகிறாரு. திரு லோருக்கும் ஃபஸ்ட்டு வந்துட்டார், கடைசியாக போகிறாரு. ரொம்ப நேரம் தொழு துவா அழுகிறாரு, துவா செய்கிறாரு, எல்லா தொழிலும் கரெக்டாக ஹாஜராயிடுறாரு. அப்போ ஒரு நாள் நம்ம அவர்கிட்ட பணிவா, ஏங்க ரொம்ப முத்தகையாகிட்டீங்களே எப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார், இல்லை அதில் திடீர்னு வந்து வயிற்று வலி டாக்டர் போனோம், அவங்க வந்து கிட்னியில் ஏதோ ஒரு ஃபால்ட், கிட்னி சுற்றி ஏதோ ஒரு ஜவ்வு அடைச்சிட்டு இருக்குங்கிறாங்க, அதை எடுக்கிறதுக்கு 8 லட்சம் செலவாகுங்கிறாங்க. என் வாழ்நாளில் நான் சேர்த்து வச்ச எல்லா சொத்தையும் சேர்த்தாலும் ஒன்று அவ்வளோக்கா சேராது, எங்கே போகிறதுன்னு தெரியல சார், இப்போ அல்லாவுடைய காலில் விழுந்துட்டேன், அல்லாட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், அல்லா விட்டா வேறு வழி இல்லை எனக்குன்னு சொன்னார் அவர். அப்போ அல்லாஹ்வுத்தால ஒரே ஒரு சின்ன அத்தாட்சி அமைச்சு வச்சா போதும், உங்கள் அடக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, உங்க கொண்டாந்து உங்க தலையை கொண்டாந்து என்கிட்ட அப்பிடுவேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. நம்ம ஷேഖனா வைத்தியநாயகம் சொன்னாங்க, தஞ்சாவூர் போய் ஒரு ஊரான், அந்த ஊரில் சர்க்கார் அடிக்கடி போய் நிறைய தொழில் போய் சொன்னாங்களாம், தபிரிகளையும் போன தமிழையும் சொன்ன தனியாகவும் சொன்னாங்களாம், ஜமாத்துலேயும் போய் சொன்னாங்களாம். ஆனால் அந்த ஊர் மக்கள் யாரும் தொழுவார் இல்லையா, இமாம் சாப் தான் தொழுவாராம், மோயினா தொழுவாங்களாம், மக்கள் யாரும் தொழுவு வரவே இல்லையா. ஒரு நாள் சர்க்கார் தந்தி வந்துச்சு அந்த காலத்தில், உடனே எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் ஊருக்கு வாங்க. சரி சர்க்கார் போனால் பள்ளிவாசல் நிரம்பி தொழுவுறாங்களாம், பள்ளிவாசல் நிரம்பி எல்லாம் தொழுவுறாங்களாம். எப்போ பகல்ல காலைல 10 மணிக்கு தொழுகை டைமே இல்லை, பள்ளிவாசல் ஃபுல்லாக ஆள் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா புர்தா போகிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தா மௌலூத் ஷரீஃப் போகிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தா குர்ஆன் போயிட்டு உட்காந்துருக்குறாங்க. பள்ளிவாசலே ஜே ஜேலாம் தொழுதுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திரும்பி தூரம் இப்படி திருந்திட்டாங்களே என்னடா அதுன்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த ஊர் மக்கள் சொன்னால், எங்கள் ஊர் கால்ரா பரவிருச்சு, எங்கள் ஊரில் திடீர்னு வாந்தி பேதி, திடீர்னு கால்ரா பரவிருச்சு, ஊர் 4 பேர் இருந்தால் 4 பேரும் மூத்தாயிட்டாங்க, வீட்டை பூட்டியாச்சு. இது மாதிரி வீட்டில் 4 பேர் 3 பேர் எல்லாம் வீட்டை எல்லாம் நிறைய பேர் மூத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் நாங்கள் எல்லாம் அலற கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், அல்லாட்ட அழுகு மண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொன்னாங்களாம். இந்த செய்தியை நம்ம சேகனா சொல்லி காமிச்சாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சி அல்லாஹ் சொல்ற, இன்னஷ நுனஸ்ஸில் அலைஹிம் மினஸ் ஸமாஇ ஆயத்தன், நான் வானத்திலிருந்து ஒரே ஒரு சிறு அத்தாட்சி இறக்கி வைத்தால் ஃபதல்லத் அனாகுஹும் லஹா ஹாதீன், உங்களுடைய பிள்ளைகளை என் முன்னால் நான் கொண்டாந்து அப்படியே அமுத்திடுவேன் என்பதாக அல்லாஹு தாலா நமக்கு எல்லாம் சொல்லி காட்டுறான். அல்லாஹு தாலாவுடைய ஆயத்துக்களை நாம் பயப்பட வேண்டும். அதை ஈமான் கொண்டு அதன்படி அமல் செய்ய பாக்கியத்தை, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பயப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் சொல்லி தந்து புரிவானாக.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.